நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலர் கேட்குறீங்க ஏன் ரொம்ப லிமிட்டடாக வீடியோ போடுறீங்க, ரெகுலராக வீடியோஸ் வர்றதில்லை அப்படின்னு சொல்லி. கொஞ்சம் டைம் கிடைக்கல, உங்களுக்கு தெரியும் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் டைம் கிடைக்கிறப்ப நான் பேசுகிறேன். அதனால் நிறைய வீடியோஸ் வந்து எடிட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி வந்துட்டு பேச முடியல, அந்த மாதிரி ஸ்ட்ரீம் பண்ணி தான் வந்து பேச முடியுது. ஸோ கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, முடிஞ்ச வரைக்கும் நான் அடுத்து ரெக்கார்டட் வீடியோஸ் போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம் நண்பர்களே. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், எஸ்சிஓ சமிட் சைனாவில் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ அடுத்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் இந்தியாவுக்கே வந்துட்டு வந்துட்டார். கண்டினியூஸாக ஓடிக்கிட்டே வந்திருக்காரு. ஜப்பான் போனார், அடுத்து சைனா போனார், இந்தியா திரும்பிட்டார். ஸோ இந்த எஸ்சிஓ சமிட் வந்து மிகவும் முக்கியமான ஒரு விஷயமா இப்போ உலகம் ஃபுல்லாக வந்து பார்க்கப்படுகிறது. இந்தியா, ரஷ்யா, சைனா வந்து மேற்கத்திய நாடுகளுக்கு ஒரு பெரிய ஒரு சிக்னல் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு ஃபோட்டோ வச்சு வந்துட்டு விஷயங்களை சொல்லிடலாம். சரி, இப்போ நம்ம அதை பற்றி நம்ம பேசுவோம். இப்போ இந்தியா எடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான முடிவு அசர்பைசானோட பத்திரிகைகளில் மிகப்பெரிய ஹெட்லைன்ஸாக வந்திருக்கு. ஸோ இந்த எஸ்சிஓ ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனில் அசர்பைசானும் வந்து இணைவதற்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த முறையும் அசர்பைசானினுடைய என்ட்ரியை நம்ம பிளாக் பண்ணிட்டோம். எஸ்சிஓவில் ஒரு நாடு மெம்பர் ஆகணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா மெம்பர்ஸும் வந்து ஓகே சொல்லி ஆகணும். இப்போ அசர்பைசானுக்கு நம்ம நோ சொன்னது அசர்பைசானுக்கு மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. அதான் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இந்தியா வந்து நம்மளை பிளாக் பண்ணுறாங்க, நம்மளுடைய எதிரியாக செயல்படுறாங்க இந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லி எல்லா அசர்பைசானுடைய பத்திரிகைகளும் இதை வந்து தலைப்பு செய்தியாக வந்து இப்போ போட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம ஏன் அசர்பைசானை வந்து பிளாக் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, அசர்பைசான் ஓப்பனாக பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணுறாங்க காஷ்மீர் விஷயத்தில். அதாவது ஒரு போர் அப்படின்னு ஒன்று வருதுன்னா நாங்கள் பாகிஸ்தான் சைடு தான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நிற்கிறாங்க. அவங்க ஒரு நியூட்ரலான ஒரு பாலிசியில் இந்தியாவை பார்க்கல. ஸோ அதனால் எஸ்சிஓக்குள்ள அசர்பைசான் வந்தாங்க அப்படின்னா நாளைக்கு அது இந்தியாவுக்கு ஒரு அன்ஃபேவரபிள் சுச்சுவேஷன் வந்து கிரியேட் பண்ணும். அங்கே இருக்கக்கூடிய அந்த மெம்பர்ஸினுடைய அந்த ப்ரொபோர்ஷனில் இந்தியாவுக்கு எதிரானவர்கள் ஒரு கூட்டணி சேர்ற மாதிரி வந்துட்டு இருக்கோம். அதனால் இந்தியா இந்த விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுது. எனினும் அசர்பைசான் வந்து ரொம்ப கோபத்தில் இருக்கிறாங்க. எல்லா பத்திரிகைகளுமே இந்தியாவுக்கு எதிராக இப்போ தொடர்ச்சியாக வந்து எழுதி வந்துட்டு இருக்கிறாங்க. இந்தியா ரொம்ப குறுகிய கண்ணோட்டத்தில் வந்துட்டு பார்க்குறாங்க. அவங்களுடைய பிரச்சனையை வந்து ஒரு மல்டிலேட்டரல் ஃபோரமுக்குள்ளே வந்துட்டு அவங்க கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அர்மீனியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில, அதாவது நான் சொல்கிறப்ப அர்மீனியா அசர்பைசானுடைய எதிரி, அர்மீனியாவும் பாகிஸ்தானும் வந்து இப்போ ரீசெண்டாக பேசிக்கிட்டாங்க. ரெண்டு நாட்டினுடைய ஃபாரின் மினிஸ்டர்ஸும் முதன்முறையாக அவங்க டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் வந்து இப்போ தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணவே போகிறாங்க. ஏன் அர்மீனியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பே இல்லை அப்படின்னா, அர்மீனியா, அசர்பைசான் இந்த நாடுகள் யூஎஸ்எஸ்ஆர்லேருந்து உடஞ்சதுக்கப்புறம், அதாவது தோன்றுனதுக்கு இந்த நாடுகள்லாம் அப்போ தான் தோன்றுது. தோன்ற சமயத்தில் அர்மீனியா வந்து அசர்பைசான் மேலே போர் தொடுக்கிறாங்க. அசர்பைசானோட இடத்த கிளைம் பண்ணுறாங்க, பிடிச்சிடுறாங்க அர்மீனியா. ஸோ அது வந்து பாகிஸ்தான் எப்படி ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரியை வந்து அவங்க இது பண்ண முடியும், இஸ்லாமிக் பிரதர்ஹுட் அப்படின்னு சொல்லிட்டு அசர்பைசானுக்காக அர்மீனியாவை பாகிஸ்தான் ரெக்கக்னைஸே பண்ணல. ஸோ இவங்க இப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறப்போ நீங்கள் அதே மாதிரி அதே ஒரு ஈக்குவேஷனுக்கு நான் கொண்டு வர்றேன். நீங்கள் எங்கள் எதிரியோட கை கோர்த்துக்கிட்டு எங்களோட இடத்த வந்து ஆக்கிரமிச்சிடும் ஆக்கிரமிக்கணும், காஷ்மீர் வந்து பாகிஸ்தானுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்கிறப்போ இந்தியா எப்படி அசர்பைஜானை நியூட்ரலாக வந்துட்டு பார்க்க முடியும்? ஸோ அதான் விஷயம். இப்போ இவ்வளோ நாளுக்கு அப்புறம் இப்போ பாகிஸ்தான் ஏன் வந்து பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, இப்போ தான் அர்மீனியா அசர்பைஜான் பிரச்சனைலாம் முடிஞ்சிருச்சு. ட்ரம்ப் வந்து அதை தீர்த்து வச்ச மாதிரி உட்காந்து பேசினார். ஃபோட்டோலாம் வந்து ரெண்டு நாட்டு பிரசிடென்ட்டும் ட்ரம்ப் முன்னாடி வந்துட்டு எடுத்துக்கிட்டாங்க. அதாவது ஒரு நாட்டில் பிரசிடென்ட், அர்மீனியாவில் பிரைம் மினிஸ்டர்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ பாகிஸ்தான் இப்போ தான் அந்த முடிவே வந்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் இந்தியா அவங்களுடைய பிரச்சனையை பெரிய விஷயமா பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அசர்பைஜான் பத்திரிகை வந்து இந்தியாவுக்கு லெக்சர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. ஸோ நம்ம அடுத்த எஸ்சிஓ சமிட்டில் அசர்பைஜான் இதே முயற்சியை வந்துட்டு பண்ணுவாங்க. அப்பயும் நம்ம பிளாக் பண்ணுவோம் அப்படின்னு தான் வந்துட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே ரெண்டு முறை இந்தியா வந்து அச அசர்பைஜானை பிளாக் பண்ணிட்டதா வந்து சொல்கிறாங்க. சரி, இப்போ அடுத்த எஸ்சிஓ சமிட் எங்கே நடக்குது? கிர்கிஸ்தானில் வந்துட்டு நடக்குது, சென்ட்ரல் ஏஷியன் கண்ட்ரி, அவங்க எஸ்சிஓ மெம்பர். அதுக்கு அடுத்த எஸ்சிஓ சமிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் நடக்குது. போன எஸ்சிஓ சமிட் பாகிஸ்தானில் நடந்ததுலேயே நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் இதுக்கு முன்னாடி நடந்ததில் போன வருஷமும் முந்தின வருஷமும் நினைக்கிறேன், அது நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து போகல. போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உறவுகள் பெருசாக ஒன்றும் மாறிட போவது கிடையாது, நம்ம வந்து அதை அட்டன் பண்ண போவது கிடையாது, விர்ச்சுவலாக தான் வந்துட்டு நம்ம அட்டன் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இந்த எஸ்சிஓ சமிட் எப்படி நடந்தது, என்ன முக்கியமான முடிவுகளை எடுத்திருக்கிறாங்க அப்படின்றது வந்துட்டு வருவோம். பொதுவாக எஸ்சிஓ சமிட்டில் வந்து அந்த ரீஜியனல் செக்யூரிட்டியை அதை மனசில் வச்சு தான் பெரிய அளவுக்கு வந்துட்டு பேசுவாங்க. அந்த கவுண்டர் டெரரிசம், பயங்கரவாதத்தை வந்து ஒடுக்கணும், அதான் முக்கியமான அப்ஜெக்டிவ் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த முறை எஸ்சிஓ சமிட்டில் பயங்கரவாதத்தை அவங்க வந்து முழுமையாக கண்டித்து அதுக்கு எதிரான எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்கணும் அப்படின்ற அந்த தீர்மானம் போடுறாங்க. அதுலேயும் பகல்காம் தாக்குதலை வன்மையாக வந்து அவங்க கண்டிக்கிறாங்க. அதே நேரத்தில் பாகிஸ்தானில் பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் நடந்த அந்த ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ஹைஜாக், அதில் உயிரிழந்தவங்க. ஸோ இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராகவும் வந்து பயங்கரமான ஒரு கண்டன அறிக்கையை எஸ்சிஓ வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பயங்கரவாதத்தை எல்லா விதத்துலையுமே நம்ம வந்து ஒடுக்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஈரானின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. இஸ்ரேலும் அமெரிக்காவும் இப்போ ரீசெண்டாக அவங்களுக்கு தெரிய ஒரு பெரிய பிரச்சனை போச்சு. ஸோ அதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஈரான் வந்து ஒரு எஸ்சிஓ மெம்பர் கண்ட்ரி. அடுத்து இந்தியாவை தவிர்த்து அத்தனை எஸ்சிஓ மெம்பர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா சீனாவினுடைய அந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்க்கு ஆதரவு அளிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய சப்போர்ட்டை ரீஅஃபர்ம் பண்ணியிருக்கிறாங்க, திருப்பி உறுதி அளிச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்ம மட்டும் ஏன் பிஆர்ஐக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னா அந்த சைனா பாகிஸ்தான் எக்கானமிக் காரிடார் அது வந்து பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் வழியாக போகிறதுனால தான். ஸோ ஏதோ ஒரு விஷயத்தில் இந்தியாவுக்கு பாகிஸ்தான்னால நிறைய சிக்கல்கள் அப்படின்றது வந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான்னாலே நிறைய இடங்கள்ல வந்து நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய செயல்பாடுகள் வந்து காம்ப்ளெக்ஸ் ஆகிற மாதிரி வந்து தெரியுது. ஸோ பாகிஸ்தான் என்றைக்குமே இந்தியாவுக்கு ஒரு பெரிய சிக்கல் அப்படின்னு நான் சொல்லுவேன். சரி நண்பர்களே, இது இதுக்கு அடுத்து எல்லா விதத்துலையுமே உங்களுக்கு தெரியும், வழக்கமாக எஸ்சிஓவில் வந்து அவங்க சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் மல்டிபோலார் வேர்ல்டு. ஸோ இதை பற்றியெல்லாம் வந்து அவங்க பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த எஸ்சிஓ சமிட்டினுடைய முக்கியமான ஒரு லைம்லைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களும் புட்டின் அவர்களும் சந்திச்சு பேசின அந்த பைலேட்ரல் டாக்ஸ் தான். இந்தியாவுக்கும் ஒரு ரஷ்யாவுக்கும் இடையில நடந்தது தான். ஏன்னா ஜெலன்ஸ்கி வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு, நான் மோடி அவர்கள்ட்ட ஒரு சில விஷயத்தை கன்வே பண்ண ஒரு சில பாயிண்ட் எல்லாம் சொல்லியிருக்கேன். ஏன்னா அவர் எஸ்சிஓ சமிட்டுக்கு போகிறாரு, பைலேட்டரலாக அவர் வந்து ரஷ்யாவுக்கு அந்த சிக்னலை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி வந்து மோடி அவர்கள்ட்டே வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ இப்போ மோடி அவர்கள் புட்டின் கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் வந்து நம்புகிறேன் கூடிய விரைவில் இரண்டு நாடுகளும் இந்த அமைதிக்காக இன்னும் கொஞ்சம் அப்படியே ஸ்டெப் முன்னாடி வந்து அமைதி அப்படின்ற ஒன்று வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாரு. பைலேட்டரலாகவும் இதை பற்றி வந்து கண்டிப்பாக அவங்க நிறைய விஷயங்கள் விரிவாக பேசியிருப்பாங்க, அது நம்மளுக்கு வந்து வெளியே வராது. ஸோ புட்டின் அவர்கள் மோடி அவர்களுக்கும் ஜி ஜின்பிங் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு இந்த எஸ்சிஓ சம்மிட்டில். எதுக்கு அப்படின்னா, உக்ரைன் ரஷ்யா போரில் அது ஒரு முடிவுக்கு வரணும், அமைதி வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய முயற்சிகள் எடுக்கிறீங்க, உங்களுக்கு நன்றின்னு சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் மேற்கத்திய நாடுகளை கடுமையாக புட்டின் வந்து விமர்சிச்சிருக்கிறாரு. புட்டின் தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. பெரிய பிரச்சனை எதனால் ஏற்படுது அப்படின்னா, மேற்கத்திய நாடுகள், அதாவது யூரோப்பியன் கண்ட்ரிஸ் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்கல்ல, பிரான்ஸு, ஜெர்மனி, அப்புறம் யுனைடெட் கிங்டம், இத்தாலி, ஸோ இவங்க எல்லாருமே உக்ரைனை அவங்க வசம் இழுப்பதற்கு முயற்சி பண்ணுறாங்க, நேட்டோக்குள்ளே இழுப்பதற்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க. ஏதோ ஒரு விஷ ஏதோ ஒரு விதத்தில் ரஷ்யாவினுடைய அண்டை நாடான உக்ரைன் ரஷ்யாவுக்கு எதிராக இருக்கணும் அப்படின்றதுல இவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதுதான் பிரச்சனைக்கான அடிப்படை காரணமே. ஸோ இவங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த வேலைனால தான் உக்ரைனில் இவ்வளோ பெரிய ஒரு அழிவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த போர் வந்து கிட்டத்தட்ட மூணு ஆண்டுகளுக்கு மேலே நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு இந்த மேற்கத்திய நாடுகளின் மீது மிக கடுமையான ஒரு விமர்சனத்தை புட்டின் அவர்கள் வந்து வச்சிருக்கிறாரு. ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இது கண்டிப்பாக வெஸ்ட்டுக்கு வந்து ஒரு பெரிய அடி அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க எல்லாமே வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்தியா, ரஷ்யா, சைனா வந்து இணைஞ்சு ஒரு மீட்டிங்கில் பேசுகிறாங்க. உக்ரைன் ரஷ்யா விஷயத்தில் நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம், அமைதி வேணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ வில்லனா வந்து இங்கே மேற்கத்திய நாடுகள் அப்படியே சித்தரிக்கப்படுற மாதிரி கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பெரிய ஃபீல் அப்படின்றது வந்து இருக்கும் நண்பர்களே. ஸோ இது உக்ரைன் ரஷ்யா வார பொறுத்த வரைக்கும். இன்னொரு பக்கம் இதில் நம்ம இன்னொரு வேற ஒரு டைரக்ஷனில் கண்ணோட்டத்தில் ஒரு விஷயத்தை பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இப்போது ட்ரம்ப் வந்து இந்தியாவின் மீது ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் வந்து போட்டிருக்கிறாரு. அந்த சமயத்தில் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் புட்டினை சந்திக்கிறது, ஜி ஜின்பிங்கை சந்திக்கிறது, ஆர்ஐசி மீட்டிங் வந்து அங்கே நடந்திருக்கு, மூணு நாட்டு தலைவர்கள் நிற்கிறது, இதெல்லாமே அமெரிக்காவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சிக்னலாக போய் சேர்ந்து இருக்கிறது. அமெரிக்கா இப்போ இதை வந்து ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில பைலேட்டரல் மீட்டிங் நடக்கிற அந்த சமயத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் எம்பசி வந்து இந்தியா அமெரிக்கா உறவுகள் வந்து எப்படி சிறப்பாக தினம் தினம் புதிய உச்சத்தை தொட்டுட்டு இருக்குன்னு சொல்லி அந்த நேரத்தில் ஒரு போஸ்ட் வந்து போடுறாங்க. அதுவும் ட்ரம்ப்போட படத்தை போட்டு போட்டால் பயங்கரமான கீழே கமெண்ட்ஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டினுடைய secretary of state Marco Rubio வச்சு வந்து ஒரு போஸ்ட் போடுறாங்க. அதுலேயும் கீழே கமெண்ட்ல எல்லாருமே கழுவி கழுவி ஊத்துறாங்க, அது வேற விஷயம். ஸோ ஒரு பக்கம் இதை பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் இந்தியாவை தொடர்ச்சியாக விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ட்ரம்பினுடைய ட்ரேட் அட்வைசர் பீட்டர் நேவரோ அவர்கள் இன்னும் ரொம்ப ஒரு மோசமான ஒரு விமர்சனத்தை வந்து வைக்கிறாரு. என்னன்னா, பிராமின்ஸ் தான் ப்ராஃபிட் ஆகிட்டு இருக்கிறாங்க. எதனால? இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து க்ரூட் ஆயில் இம்போர்ட் பண்றதுனால பிராமின்ஸ் மட்டும்தான் ப்ராஃபிட் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ தொடர்ச்சியாக இந்தியாவுக்கு எதிராக ஒரு நெரேட்டிவை ஒரு சித்தாந்தத்தை செட் பண்ணணும், இந்தியாவை கவுண்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வந்து ஒரு சில வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ட்ரம்பினுடைய ஆட்கள் ஒரு சில விஷயத்தை தொடர்ச்சியாக பேசி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்காக அந்த ப்ரொபகேண்டாவுக்காக இந்த லெவலுக்கு அவங்க இறங்கி போகணும் அப்படின்ற அந்த அவசியம் இல்லை. இது வந்து பிராமின்ஸ் ப்ராஃபிட் ஆகுறாங்க இல்லை அப்படின்ற அந்த டிஸ்கஷன் அதெல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு இங்கே இருக்கிறவங்களுக்குள்ள ஒரு எனிமிட்டியை கிரியேட் பண்ணி விடணும், ஒரு டிவைட் அண்ட் ரூலு இவங்க வருஷ வருஷமாக செஞ்சுட்டு இருந்த அதே பழைய ஒரு மெக்கானிசம் அப்படின்றத ஆப்வியஸாக வந்துட்டு அது பார்க்குறப்போ தெரியுது. அதனால கடுமையான விமர்சனங்கள் எல்லாருமே அது மேலே வச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து எந்த விதத்துலையுமே லாஜிக்கே இல்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. சாதாரண இந்தியர்களுக்கு இந்த பெனிஃபிட்ஸே வந்துட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறது, கவர்மெண்ட் இதனால டேக்ஸ் சேவ் பண்ணுறது, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய விஷயம் வந்துட்டு இருக்கு. ஒரு தனியார் நிறுவனம் வந்து சொல்லியிருக்கிறாங்க, ஒரு ப்ரோக்கரேஜ் கம்பெனி நான் நினைக்கிறேன். அவங்க வந்து கிட்டத்தட்ட இந்தியா இத்தனை பில்லியன் டாலர் இதில் சேவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. முன்னாடி இந்தியன் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்த ஒரு அஃபீஷியல் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, two point five billion India save பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இதில் government doing some calculation, Russia கிட்ட க்ரூட் ஆயில் வாங்காமல் நம்ம வெளியே வாங்கினா அது இன்னமும் நம்மளுக்கு நிறைய செலவு வச்சுருக்கும், மார்க்கெட்டில் டிமாண்ட் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும், அது வேற மாதிரியான ஒரு கணக்குக்கு வந்துட்டு போயிருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் மொட்டையாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள் இதனால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றது ஒரு தவறான கருத்தை இந்திய மக்கள் மத்தியில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு கொண்டு போய் சேர்க்கும். ஸோ மோடி அவர்களுடைய அந்த பாப்புலாரிட்டியை குறைக்கணும், ஒரு பெரிய ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தவறான கருத்துக்களை அமெரிக்காவினுடைய ட்ரேட் அட்வைசர் வந்து சொல்லி வந்துட்டு இருக்காரு. ஸோ இவர் சொன்ன அந்த விஷயத்துக்கு இவ்வளோ பெரிய ஒரு விளக்கம் கொடுத்து நான் பேசணும் அப்படின்ற அந்த அவசியம் கூட வந்து கிடையாது நண்பர்களே. ஸோ ஒரு பக்கம் இவர் இந்த கருத்து சொல்ல, இன்னொரு பக்கம் ட்ரம்ப் வந்து இப்போ டேரெக்டாகவே இறங்கிட்டார். இப்போ வந்து அவருடைய ட்ரூத் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் என்ன போஸ்ட் போட்டிருக்கிறார் அப்படின்னா, இந்தியா வந்து நம்மக்கிட்ட நிறையா பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஆனால் நம்ம இந்தியா கிட்ட நிறையா பிஸ்னஸ் பண்ண முடியலை, இது ஒரு ஒன் சைடட் ரிலேஷன்ஷிப்பாக தான் வந்துட்டு இருக்கு, இதைத்தான் நான் தட்டி கேட்குறேன். இப்போ வந்து இந்தியா பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்து, அதாவது நம்ம கிட்ட இதுக்கு முன்னாடி நிறையா வரி போட்டுட்டு இருந்தாங்க, இப்போ அதை வந்து ஒன்றுமே இல்லாமல் குறைக்கிறதுக்கு அவங்க ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ டைம் வந்து ரொம்ப ஓடிக்கிட்டு இருக்கு, இது அதனால சீக்கிரம் வந்து இந்தியாவும் அமெரிக்காவும் ஒரு ட்ரேட் டீல் போடணும் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கிறாரு. மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த விஷயத்தை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இவ்வளவு நாள் அவருடைய ஆட்களை மட்டுமே வைத்து பேச வச்சுட்டு இருந்த ட்ரம்ப் இப்போ அவரும் வந்து இந்த எஸ்சிஓ சமிட் முடிகிற நேரத்தில் சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் ஒரு டிஸ்ட்ராக்ஷன் டாக்டிக்ஸ். நம்ம வந்து இந்த எஸ்சிஓ சமிட் அது ஃபோட்டோ அதெல்லாம் பார்த்து அதை பற்றி பேசிகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அது மெயின் நியூஸாக வந்துடக்கூடாது, நம்ம வந்து ப்ரொபகேண்டாவை நம்ம பக்கம் கொண்டு வரணும், நம்மளுடைய கருத்தை வந்து முக்கியமாக ஹெட்லைன்ஸாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசக்கூடிய வேலைகள் இதுதான் இப்போது நிறையா நாடுகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த ப்ரொபகேண்டா வர அப்படின்றது பெரிய லெவலில் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி ட்ரம்ப் வந்து பிஸ்னஸ் மேன் தானே, அவருக்கு தெரியாதா, சரியான நேரத்தில் ஒரு போஸ்ட் போடணும்னு சொல்லிட்டு அவர் செஞ்சிருக்கிறாரு. எனினும் நம்மளுடைய அரசாங்கம் ரொம்ப தெள்ள தெளிவாக வந்துட்டு இருக்கிறாங்க. ரஷ்யா கிட்டேருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய அந்த க்ரூட் ஆயிலை நம்ம நிறுத்த போவது கிடையாது. ஏன் அப்படின்றதற்கான அந்த காரணத்தை வந்துட்டு நான் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு அது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த உறவை பாதிப்படைய வைக்கும். அதுதான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ரஷ்யாவுக்கு அதனால நிறைய ரெவன்யூ வருது, அது உண்மைதான். நம்மளோட ஒரு முக்கியமான ரிலையபிள் பார்ட்னர் ரஷ்யா. ஸோ சடனாக நம்ம அதை ஸ்டாப் பண்ண முடியாது. செகண்ட் திங்கு, நம்மளோட ரிஃபைனரிஸினுடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்குது. இங்கே ரிஃபைனரிஸ் இங்கே ரிஃபைன் பண்ணி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க, அதில் எக்ஸ்போர்ட்டர்ஸ் லாபம் அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை வாங்குறாங்க, உக்ரைனே வந்துட்டு வாங்குறாங்க, எல்லா நாடுகளுமே வந்துட்டு வாங்குறாங்க. அவங்களுக்கு சப்ளை பண்ணுறதுக்கு வேறு ஆள் வந்துட்டு கிடையாது. அதனால் மார்க்கெட்டில் ஒரு ஸ்டெபிலிட்டியை நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்தியா அந்த வேலையை செய்யலை அப்படின்னா நாளைக்கு அதை சைனா பண்ணுவாங்க, வேறு யாராவது வந்துட்டு பண்ணுவாங்க, நம்மளுடைய பிளேஸை வந்து அவங்க கேப்சர் பண்ணிக்குவாங்க. ஸோ இதுதான் நண்பர்களே விஷயம். ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். இந்த எஸ்சிஓ சமிட் வந்து ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்து இந்தியா அமெரிக்கா உறவுகள் எப்படி போகும் அப்படின்றது தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு மாதத்தில் எல்லா பிரச்சனையும் சரியாயிரும்னு நான் நினைக்கிறேன். கண்டினியூஸாக ஹை டேரிஃப் இருப்பதற்கான அந்த வாய்ப்பு இல்லை. நாளைக்கு ட்ரம்ப் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இந்தியா வந்து ரஷ்யன் ஆயில் வாங்குறத பெரிய அளவுக்கு குறைச்சிட்டாங்க, அதே நேரத்தில் டேரிஃபையும் வந்துட்டு அமெரிக்காவுக்கு கம்மி பண்ணிட்டாங்க, அதனால இப்போ வந்து நான் பெரிய வெற்றி அடைஞ்சிட்டேன், ஒரு பெரிய வெற்றியை அவர் வந்து அமெரிக்காவுக்கு ஈட்டி தந்ததாக அதை ஓப்பனாக டிக்ளேர் பண்ணி அதை அட்வர்டைஸும் பண்ணி டேரிஃப் வந்துட்டு குறைச்சிடுவார். அவருடைய முகத்தை காப்பாற்றிக்கணும்ல, ரிப்பப்ளிகன்ஸோட அந்த செல்வாக்கு குறைஞ்சிடக்கூடாதுல்ல. ஸோ அப்படி அந்த விஷயத்தை வந்து முடிச்சு வச்சிருவார். ஸோ இப்போதைக்கு இந்த விஷயம் சீரியஸாக போகலாம், இது தொடர்ச்சியாக அப்படியே போகாது. ஏன்னா அமெரிக்கா வந்து விரும்ப மாட்டாங்க நிலைமை இப்படி இருக்கிறது. அடுத்து குவாட் சமிட் வந்து இந்தியாவில் தான் நடக்குது. இப்போவே நியூயார்க் டைம்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, குவாட் சமிட்டுக்கு ட்ரம்ப் வந்து வரப்போவது கிடையாது. மோடி அவர்களுக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப மோசமாக இருக்குது. நான் சொன்னேன், இந்த நோபல் பீஸ் ப்ரைஸ்க்கு இந்தியா வந்து ட்ரம்ப்பை நாமினேட் பண்ணல, இந்த மாதிரி நிறையா நடந்துருச்சு இடையில. ஸோ அதனால் ட்ரம்ப் வர மாட்டாருன்னு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் ரிலேஷன்ஷிப் இந்தியா அமெரிக்கா ரிலேஷன்ஷிப் இருபது வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்தது ரொம்ப பின்னாடி போயிட்டு இருக்குது. அதனால் அமெரிக்கா அப்படி அதை விட்டுற மாட்டாங்க அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் அந்த ட்ரஸ்ட் அப்படின்றது போயிடுச்சுங்க. இப்போ நாளைக்கே ட்ரம்ப் வந்து டேரிஃப்லாம் நான் குறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு போட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் நடைமுறைக்கு வந்தாலும், இப்போது எக்ஸ்போர்ட்டர்ஸ் தூத்துக்குடியிலிருந்து ஷ்ரிம்ப் இந்த கடல் உணவு அதை வந்து ஏற்றுமதி பண்ணாங்க. அமெரிக்கா வந்து அதை முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சரக்கு வந்து இந்தியாவுக்கு ரிட்டர்ன் ஆயிடுச்சு. நாளைக்கு அவன் திருப்பி அமெரிக்காவுக்கு நம்பி எக்ஸ்போர்ட் பண்ணுவானா? ஒரு ஒரு மாதம் வெயிட் பண்ணுவான். ட்ரம்ப் என்ன தான் டேரிஃபை குறைச்சாலும் திடீர்னு இருந்தாலும் பைத்தியம், நாளைக்கு திடீர்னு ஏற்றிட்டேன்மா, கடலுக்கு நடுவில் போயிட்டு இருக்கிறப்ப நியூஸ் வந்துட்டு வந்துட்டு இருக்கோம், அவங்க வேணான்னு திருப்பி அனுப்புவாங்க, திருப்பி நஷ்டப்பட முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. நஷ்டப்படுறவனுக்கு தான் அந்த வழி வந்துட்டு தெரியும். ஸோ அவங்க வேறு மார்க்கெட் பிடிச்சிட்டாங்க அப்படின்னா திருப்பி அமெரிக்காவுக்கு போக மாட்டாங்க. ஸோ அந்த ட்ரஸ்ட் அப்படின்றத ட்ரம்ப் பெரிய அளவுக்கு உடச்சிருக்கிறார். அதுதான் அவர் பண்ண மாபெரும் தவறு. பார்ப்போம் வரும் நாட்களில் ட்ரம்ப் வந்து அதை ரெஸ்டோர் பண்ணுவதற்கு, சரி செய்வதற்கு ஏதாவது பெரிய விஷயங்களை செய்கிறாரா அப்படின்னு சொல்லி. ஜெய்ஹிந்த் நண்பர்களே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.